அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் தங்கள் மீது என்றென்றும் நிலவட்டுமாக.
Tamil Quran audio channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. திருக்குர்ஆன் தமிழாக்கம் அத்தியாயம் 56 அல்வாகிஆ உலகம் அழியும் நிகழ்வு, வசனங்கள் 1 முதல் 10 வரை.
بسم الله الرحمن الرحيم.
அளவிலா அருளாளன் நிகரிலா அன்பாளன் அல்லாஹுவின் பெயரால்.
إذا وقعت الواقعة ليس لوقعتها كاذبة.
உலகம் அழியும் நிகழ்வு ஏற்படும் போது அது நிகழ்வதை பொய்யென கூறும் எவரும் இருக்க மாட்டார்.
خافضة رافعة.
அது தீயோரை தாழ்த்தி நல்லோரை உயர்த்தக்கூடியது.
إذا رجت الأرض رجا وبست الجبال بسا فكانت هباء منبثا وكنتم أزواجا ثلاثة.
பூமி பேரதிர்ச்சியாக உலுக்கப்பட்டு மலைகள் தூள் தூளாக்கப்பட்டு அவை தூர்த்தப்பட்ட புழுதிக்காடாகி நீங்கள் மூன்று வகையினராக ஆகிவிடும்போது அதை பொய்யாக்குபவர் எவரும் இருக்க மாட்டார்.
فأصحاب الميمنة ما أصحاب الميمنة.
முதலாவது பிரிவினர் வலதுபுறத்தார். வலதுபுறத்தார் என்போர் யார்?
وأصحاب المشأمة ما أصحاب المشأمة.
இரண்டாவது பிரிவினர் இடதுபுறத்தார். இடதுபுறத்தார் என்போர் யார்?
والسابقون السابقون.
மூன்றாவது பிரிவினர் முந்திக் கொண்டவர்கள், மறுமையிலும் முந்திக் கொண்டவர்களே.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். அல்லாஹ் உங்களுக்கு நற்கூலியை வழங்குவானாக.
இக்காணொளிகளை பிறருக்கு பகிர்வதன் மூலம் நன்மைகளை பெற்றுக்கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த காணொளிகள் தொடர்ச்சியாக உங்களை வந்தடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அத்தோடு அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் செய்தால் இது பற்றிய நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்தடையும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.